பண்ணுங்க, அப்புறம் பண்ணுங்க.
பிராணவாயு செரிமான மண்டலம்.
பாருங்க, இதுதான் உங்க சிஸ்டம், உங்க டைஜஸ்டிவ் சிஸ்டம். சரி மேடம், அந்த வாய் என்னத்துக்கு மேடம்? வாய் என்னத்துக்கு? வாய் என்னத்துக்கு மேடம்? ஃபர்ஸ்ட் அதுக்கு அஞ்சு வேலை இருக்கு மேடம். வாய்க்கு அஞ்சு வேலை இருக்கு. முதல் வேலை அதெல்லாம் விடுங்க, டைஜஷனுக்கு. Number one, to reject bad food. To reject bad food. என்ன மேடம்? பாவக்காய் கொடுக்குறீங்க, பச்சை பாவக்காய் சாப்பிட முடியுமா மேடம்? ஏன் மேடம்? அதுக்கு என்ன பண்ணுவீங்க?
புளி புளி போட்டுக்குவோம்.
துப்பிடுவீங்க. ஐ
பச்சை பாவக்காய் சாப்பிட முடியாது.
துப்பிடுவீங்க. First point. Black coffee without sugar, without milk குடிக்க முடியுமா மேடம்? எப்படி மேடம் இருக்கும்? கஷ்டம். என்ன பண்ணுவீங்க? துப்பிடுவீங்க. அதான் first point, to reject bad food. உப்பு சாப்பிட முடியுமா மேடம்? என்ன பண்ணுவீங்க? துப்பிடுவீங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரொம்ப காரமான சாப்பாடு, ரொம்ப காரமான சாப்பாடு என்ன மேடம் பண்ணுவீங்க? மிளகா போட்டு மெல்ல போட்டு மிளகா மெல்ல போட்டு மேடம் என்ன பண்றோம்? துப்பிடுவீங்க. அப்புறம் பண்ணிட்டு தண்ணி ஐஸ் போட்டு குடிப்பீங்க. ஆமா இல்லை மேடம்? அதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் எதுக்கு மேடம்? அந்த சாப்பாடை வந்து நல்லா சின்னதாக ஆக்கணும், அப்புறம் உள்ளுக்கு போய் சேரும். டூ, நல்லா மென்னணும். சொல்லுவாங்க முப்பத்தி ரெண்டு வாட்டி மெல்லணும், பத்து ரெண்டு வாட்டி மெல்ல சொல்லுவாங்க. ஆமா இல்லையா மேடம்? ஆ ஆமா இல்லையா? சப்பாத்தி எவ்வளோ மெல்லணும்? ஆ ஆனா இது மேடம் உப்புமா மெல்ல வைங்களா, சின்ன ஆச்சு, அதான் முழுங்கிடலாம் உப்புமாவை. தோசையை மெல்லணும், ஒரு பீஸா இருக்கு. ஆமா இல்லையா மேடம்? மெல்ல மெல்ல. மூணாவது சலைவா வரணும். சலைவா தமிழ் என்ன மேடம்? உமிழ்நீர். ஏன் தெரியுமா? மாட்டாம இருக்கிறதுக்கு. என்ன மேடம்? மாட்டாம இருக்கிறது. மூணாவது. நாலாவது மேடம் சொல்லுங்க. நாலாவது டேஸ்ட் அப்படி போட்டாச்சு மேடம், அதான் துப்பிட்டீங்களா? டேஸ்ட் நல்ல டேஸ்ட். நாலாவது
சாப்பிட்ட உணவை எனர்ஜியாவே கன் கன்வெர்ட் பண்ணி வாயிலேயே எனர்ஜியாக கிடைக்கும்.
வாயில.
வாயிலேயே அது சக்தி வந்து நம்மளுக்கு உடம்பு ஃபுல்லாகவே.
மூணாவது நாலாவது madam, to convert all acid in food to alkaline.
என்ன மேடம்? புளிப்பு சாப்பாடுலாம் ஆல்கலைனா மாத்துறது தான் நம்பர் ஃபோர். அப்புறம் ஏன் புளிப்பு சாப்பாடு சாப்பிடுறீங்க? வாய்க்கு எவ்வளோ வேலை கொடுக்கணும் மேடம்? புளிப்பு போடும்போது மேடம் எலக்ட்ரிக்கா இருக்கா? எடுங்க. கிளாஸ், ரெண்டு கிளாஸ் இருக்கா? எடுங்க. பைல்வான், பைல்வான் ஓம் வாங்க, ஓம் சக்தி. அவரெல்லாம் பெரிய ஆள் மேடம், அதெல்லாம் பேச விட அவர்கிட்ட பெரிய ஆள். ரெண்டு கிளாஸ் கொண்டாங்க, கத்தி கொண்டாங்க, வாங்க. சரி, இது என்ன மேடம்? புளிப்பு. எந்த மிருகமே சாப்பிடாது. இதுல ஒரு புழு கூட இருக்காது. புழு சத்தி போற மேடம், ஆமா இல்லையா? ஆமாடா, குரங்கு கூட சாப்பிடாது. இந்த ரெண்டு காலம் ஏன் சாப்பிடுது? அதாவது அப்படி அப்படியே மாறி மாறி ஏறும். நீ ஏன் சாப்பிட்றீங்க? சரி, கேள்விங்க. இப்படிங்க, இப்படிங்க, ஸ்டாப் பண்ணுங்க. Very good. இப்படிங்க, இப்படிங்க, ஸ்டாப் பண்ணுங்க. முடியுமா? முடியுமா? முடியல. ஆனா மைண்ட் சொல்லுது நல்லது, பாடி சொல்லுது இது தேவை சொல்லுது பாடி. எடுங்க மேடம், தண்ணி எடுங்க, தண்ணி எடுங்க. நல்லா பாருங்க என்ன செய்ய போறேன்னு பாருங்க. மேடம் எடுங்க. எம்டி கிளாஸ் எப்படிங்க? எப்படிங்க? எப்படி எப்படிங்க? Right, very good. தண்ணி கொண்டாங்க, தண்ணி ஊத்துறேன். Okay good. எப்படிங்க? தண்ணி. ஓகே, கத்தி. எப்படிங்க? இது லெமனு, லெமன் ஜூஸ். என்ன சார், என்ன ஜூஸ் இது? Lemon juice. இதுல வேற இதுல போடுவீங்க இல்ல சார், கரும்பு சாறுல போடுவீங்க. இதை வேற என்ன சார் மேடம்? கரும்பு சாறு டேஸ்ட் கொடுக்குது சார். என்ன பண்ணுங்க சார், வாயில போடுங்க. இருங்க, வாயில போட்டு கொப்பளிக்க குடிங்க, குடிக்க கூடாது, போடுங்க. நல்லா ஃபுல்லா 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 போடுங்க. ஆ கொப்பளிங்க. இப்ப என்ன பண்ணுது? ஆல்கலைனா மாத்து. நான் செய்யல மேடம், இறைவனா நம்மளை வச்சிருக்காரு, அந்த சிஸ்டம் வச்சிருக்காரு. என்ன மேடம்? அப்படியே உமிழி வருதா? உமிழி வரும்.
ரொம்ப உமிழி வரும் சார். இது கன்வெர்ட் பண்றதுக்கு தெரியுமாண்ணே அவ்வளோ வரும். இதை மாத்துறதுக்கு அது நான் பண்ணல, உங்க பாடி பண்ணும். இதுதான் இயற்கை. மாத்தா இல்ல மாறணும். பாருங்க எவ்வளவு உமிழ வேஸ்ட் பண்றாரு.
அசிடிட்டியா சாப்பிட்றோம், அதை அல்கலைனா மாத்துறதுக்கு அந்த வாயில இருக்கிற உமிழ்நீர் அவ்வளோ எக்ஸ்ட்ராவா சுமந்து சுரந்து அதை அல்கலைனா மாத்துது, அவ்வளோ கஷ்டப்படுதுன்றார் சார்.
மாத்தாட்டி உள்ளுக்கு ஆசிடா போவோம்.
ஃபர்ஸ்ட் வாட்டி குடலை பாதிக்கும். அதனால வாயிலேயே அந்த சுரப்பிகள் என்ன பண்ணுதுன்னா உமிழ்நீர் சுரந்து அந்த அசிடிட்டி ஃபுட்டை அல்கலைனா மாத்துறதுக்கு இவ்வளோ நேரம் ட்ரை பண்ணுது. பண்ணிட்டு இருக்கு இப்போ.
பண்ணணும். ஏன் தெரியுமா madam? Carbohydrate digestion is alkaline medium. அந்த கார்போஹைட்ரேட் டைஜஷனுக்கு வந்து வயிறு வந்து ஆல்கலைனா தான் இருக்கணும். அப்புறம் தான் வந்து ஆசிட் வரும், புரோட்டீன் டைஜஷன். ஏன் கையில் கொடுத்த? எப்படி கொடுமா? மாறிச்சா? மாறிச்சா இல்லையா? இப்போ குடிங்க. எவ்வளோ வேலை செய்யணும், எவ்வளோ வேஸ்ட் ஆச்சு, எவ்வளோ உமிழி வெளியே வரணும் மேடம். சார் வந்துச்சா பாருங்க, பயங்கரமா வரும். சின்ன குழந்தைங்க சாப்பாடு போடுங்க, அப்படியே உமிழி அப்படியே இறங்கும். பார்த்தீங்களா மேடம்? சின்ன குழந்தைங்கள சின்ன குழந்தைங்கள சாப்பாடு போடுங்க மேடம், அப்படியே வரும் கீழே. என்ன மேடம்? அந்த இதை ப்ரொடெக்ட் பண்றதுக்கு குழந்தைங்க ரொம்ப யங்கா அப்படியே கிளீனா இருக்கு. ஃபுல்லா போகும்போது ஆசிட்லாம் போகணும்னு அந்த மாதிரி செய்யுங்க. சில பேர் மேடம் அந்த குழந்தைங்க வந்து வாமிட் பண்ணுவாங்க பாத்தீங்களா? அந்த ஸ்மெல் எப்படி ஸ்மெல் எப்படி இருக்கு மேடம்? ஆசிடாக இருக்கும். இந்த பிள்ளைங்க முன்னமா அப்படியே வாமிட் பண்ணுங்க. அந்த உள்ளுக்கு வந்து ஆசிடை வச்சு அந்த பாடி வந்து அப்படியே என்னது வாந்தி எடுக்குங்க. ஆ வாந்தி எடுக்குங்க. அந்த ஸ்மெல் பார்த்தா அப்படியே ஆசிட் மாதிரி இருக்கும். அப்படின்னா அவங்க வயிறு சரியான பிரச்சனையா இருக்கு. சின்ன குழந்தைங்க ட்ரிங்க்ஸா அது தின்னுற ஆசிடா தின்னுறாங்க சார். அப்ப எப்படி நல்லா ஆகும்? எல்லாம் வரும் சார். இதுதான் எவ்வளவு வேஸ்ட் பண்றீங்க நீங்க. நான் சொல்லல, இயற்கையா எல்லா மனிதருக்கும் இந்த மாதிரி எந்த மிருகமும் புளிப்பு சாப்பிடாது, கசப்பு சாப்பிடாது, உரப்பு சாப்பிடாது. இந்த ரெண்டு கால் மனுஷன் தான், இந்த மிருகம் தான் சாப்பிடுவாங்க.
இனி வாழ்க்கையில எலுமிச்சை பழத்தை நினைச்சு பாப்பீங்களா?
தெரியுமா சார்? சார் ஓகே.
அதை கொண்டே கொட் சித்ரா அதை எடுத்து ரிமூவ் பண்ணு. அந்த பக்கம் அந்த.